வணக்கம். Dina Madai செய்தி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மைய நூலகம் மற்றும் மாவட்ட நூலக அலுவலக கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அதில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகம் வளாகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் முன்னிலையிலும் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் இராமமூர்த்தி, தியாகதுருகம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் தாமோதரன் மற்றும் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், நகராட்சி ஆணையர் சரவணன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.